சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்தாம் என் அன்பு குழந்தை உன் வேண்டுதல்கள் பலிக்க பலவிதமான பரிகாரங்களை செய்து கொண்டிருக்கிறாய் விரதங்கள் இருந்து கொண்டே உன் உடலை வருத்தி கொண்டிருக்கின்றாய் என் ஆலயத்தில் வந்து அமர்ந்து கொண்டு அழுது கொண்டிருக்கின்றாய் எனக்கான பூஜைகளை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று பார்க்கும் ஒருவரிடமும் வினைவிக்கொண்டு அலங்காரங்களையும் பூஜைகளையும் செய்து கொண்டே வருகிறாய் என் மனதை குளிர்விப்பதாக நினைத்துக் கொண்டு இத்தனை மன கடல்களையும் நீ செய்து கொண்டே வருகிறாய் ஆனால் உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றி கொள்ள நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான் முதலில் உன்னை ஆஸ்வாசம் கொள் பிறகு அமைதியாக உட்கார் என்னிடம் பிரார்த்தனை செய் உன் பிரார்த்தனை ஒன்றிலேயே உன் பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்து வைப்பவன் நான் நீ எனக்காக என்ன விரதங்களையும் கடைப்பிடிக்க முடியாமல் இருந்தாலும் பரவாயில்லை எனக்கு பூஜைகள் செய்யவும் ஆலயம் வரவும் உன்னால் எழவில்லை என்றாலுமே கூட பெரிய தவறு இல்லை என் கவனத்தை என் மீது திருப்பி விடு இவை செய்தால்தான் என் கவனம் உன் மீது திரும்பும் என்றெல்லாம் தவறாக நினைத்து கொண்டிருக்கின்றாய் நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது பிரார்த்தனை ஒன்று மட்டும்தான் பிரார்த்தனை அதனை சக்தி அத்தனை சக்தி வாய்ந்தது தொடர் பிரார்த்தனைகளால் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை கை நழுவி போகக்கூடிய காரியங்கள் கூட பிரார்த்தனைகள் கரை சேர்த்து விடும் கண்களை மூடி மனதாரணி பிரார்த்திக்கும் பொழுது அந்த இறைவனிடம் நேரடியாக பேசிக் கொண்டிருக்கிறாய் இறைவனும் நேரடியாக உன் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு முறை நீ உருக்கமாக பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த இறைவனிடம் ஒன்றி விடுகிறாய் இந்த பிரார்த்தனைகள் நீ வேண்டியதை உன்னிடம் ஈர்த்து வரும் சக்தி வாய்ந்தது எனவே எப்பொழுதும் பிரார்த்தனை செய்வதை விட்டு எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் எந்த சூழ்நிலையிலும் பிரார்த்தனையை கைவிட்டு விடாதே பிரார்த்தனையின் போது நீ சொல்லும் உன் வார்த்தைகள் வலுப்பெற்று விடும் அந்த வலுப்பெற்ற வார்த்தைகள் இறைவனால் ஆசிர்வதிக்கப்படும் உன் பிரார்த்தனை ஒன்றினிலேயே எல்லாவற்றையும் சாதித்து விடலாம் பிரார்த்தனையின் போது இருக்கும் உனது மனநிலையை அந்த இறைவனால் பார்க்கப்படுகிறது பரிசோதிக்கப்படுகிறது இந்த பிரார்த்தனை ஒன்றே கடவுளின் கருணையை பெற்றுத்தரும் தரும் மிகப்பெரிய சாதி எனவே எது செய்யா இல்லாவிட்டாலும் பிரார்த்தனை செய்வதை நிறுத்திவிடாதே தொடர் பிரார்த்தனைகள் நம்பிக்கையான பிரார்த்தனைகள் ஒரு நாள் பழித்தே தீரும் இது இந்த பிரபஞ்சத்தின் விதி எனவே உனக்கு எது வேண்டுமோ எது தேவையோ அதை நோக்கி உறுதியான பிரார்த்தனையை செய் அதை விரைவிலேயே உனது வேண்டுதல்களை நிறைவேற்றப்படும் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்